வணக்கம் தோழிகளே, இன்று உங்கள் உடல் நலத்திற்கும் உங்கள் வயிற்றில் இருக்கும் உயிரின் வளர்ச்சிக்கும் அவசியமான ரெண்டு முக்கிய சத்துக்கள், அதாவது இரும்புச்சத்து மற்றும் ஃபோலிக் ஆசிட் குறித்து தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். கர்ப்ப காலத்தில் இந்த ரெண்டும் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும், எந்த உணவுகளில் இது அதிகமாக இருக்கிறது, எப்போது இதை சாப்பிடுவது, எவ்வளவு அளவில் சாப்பிட வேண்டும் என்பதை அனைத்தையும் இந்த ஒரு வீடியோவில் தெரிஞ்சுக்கிறலாம். இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். எல்லா கர்ப்பிணி பெண்களும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வீடியோ இது. ஃபோலிக் ஆசிட் முக்கியத்துவம். இந்த ஃபோலிக் ஆசிட்ல விட்டமின் B9 இருக்குது. இது குழந்தைகளுடைய மூளை மற்றும் நரம்பு குழாய்கள் சரியாக வளர்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. தாயின் உடலில் ரத்தம் உருவாக்குறதுக்கு இது உதவியாக இருக்குது. குறிப்பாக கர்ப்பம் துவங்கும் முதல் 12 வாரங்களில் இந்த ஃபோலிக் ஆசிட் மிகவும் முக்கியமானது. ஏன்னா ஃபோலிக் ஆசிட் குறைவாக இருந்தால் குழந்தைகளுக்கு ஸ்பைனா பிபிடா போன்ற நரம்பு குறைபாடு ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் கர்ப்பமாக இருக்கக்கூடிய தாய்மார்கள் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய உணவுகளை நீங்கள் தவறாமல் எடுத்துக்கிறணும். ஏன்னா ஃபோலிக் ஆசிட் மாத்திரை இருக்குது, அது சில பேருக்கு அதை சாப்பிடும் பொழுது வாமிட் வரும். ஸோ அதனால் என்னென்ன உணவுகளில் அதிகமாக இருக்குதோ அந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிற பொழுது ஈக்குவல் ஆயிரும். இரும்பு சத்தின் முக்கியத்துவம். இரும்பு சத்து குறைவாக இருந்துச்சுன்னா அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய பொண்ணுக்கு அனிமியா ஏற்படும். இதனால் அந்த பொண்ணுக்கு களைப்பு, தலை சுற்றுதல், மூச்சு திணறல் போன்ற எல்லாமே வர ஆரம்பிக்கும். இரத்த ஓட்டம் குறைவாகும். இதனால் குழந்தைக்கு போக வேண்டிய போதுமான ஆக்சிஜன் அந்த குழந்தைக்கு கிடைக்காது. இதனால் நம்ம இரும்பு சத்து அதிக அளவில் எடுக்கணும். இரும்பு சத்து அதிகமாக இருந்தால் தான் தாயும் குழந்தையும் ஆரோக்கியமாக வளர அதிக வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். ஃபோலிக் ஆசிட் அதிகமுள்ள உணவுகள், அதாவது அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரையில் ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்குது. இது எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. அது முக்கியமாக கிராமப்புறங்கள்லாம் பெரிய பெரிய மரமாக நிற்கும் இந்த கீரை. அதே மாதிரி முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரை கண்டிப்பாக கர்ப்ப காலத்தில் நம்ம எடுத்துக்கிற வேணும். அதுவும் வாரத்தில் நீங்கள் ஒரு 4 நாளாவது சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்தும் அதிகமாகும், அதில் உள்ள ஃபோலிக் ஆசிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பசலைக்கீரை. இது நம்ம கிராமப்புறங்களில் நிறையா பார்த்துருப்போம். ஆனால் நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இதை சாப்பிடக்கூடாது, இது சும்மா அதில் உள்ள பழத்தை மட்டும் நம்ம சின்ன வயசில் லிப்ஸ்டிக் எடுத்துகிட்டு உதட்டிலலாம் போடுவோம், இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் இந்த கீரையில் அவ்வளவு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக பேரிச்சம்பழத்தை விட இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக இதில் ஃபோலிக் ஆசிட்டும் அதிகமாக இருக்குது. இந்த பசலைக்கீரையை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. ஏன்னா இதில் ஒரு இத்தினூண்டு செடி உடச்சிட்டு வந்து நீங்கள் வீட்டில் நட்டு வச்சிங்கன்னா செடி வந்து நல்லா படர்ந்து நல்லா வளர ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து டெய்லி நீங்கள் வாரத்துக்கு ஒரு 3 நாள் பறித்து நம்ம கூட்டு வச்சு இதில் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இல்லை டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு இலையில நம்ம சூப்பு வச்சு குடிக்கிறா இருந்தாலும் குடிச்சிக்கலாம். ஏன்னா அவ்வளவு நல்லது இந்த பசலைக்கீரை. இதை எங்கே பார்த்தாலும் தயவுசெய்து விட்டுறாதீங்க. ஏன்னா இது வந்து கடைகள்லாம் இந்த இலை வந்து விற்காது, ஒரு சில கடைகளில் தான் வந்து விற்கும். இது ரேராக தான் விற்கும். ஸோ வந்து இது ஈஸியாக நம்ம வளர்க்கலாம், மாடி தோட்டத்துலேயும் வச்சு நம்ம வளர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவலுங்க. இது ஃப்ளாட் அண்ட் ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவல். அவல்லையும் வந்து folic ஆசிட் வந்து அதிக அளவில் இருக்குது. அடுத்து வெந்தயம். வெந்தயம்ல வந்து folic ஆசிட் இருக்குது. இந்த வெந்தயத்தை நம்ம வெந்தய கஞ்சி வச்சு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கொஞ்சமாக லைட்டாக 2-3 வெந்தயம் எடுத்துகிட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி நம்ம குடிச்சிடலாம். அடுத்து நெல்லிக்காய். நெல்லிக்காயில் வந்து folic ஆசிட் இருக்குது, ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதை ஒரு 2-3 நெல்லிக்காயை ஒரு நாளைக்கு நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக சால்ட்டு போட்டு நீங்கள் அடித்து குடிச்சிங்கன்னா அவ்வளவு நல்லது, அவ்வளவு சத்துக்கள் வந்து அதில் இருக்குது. அதே மாதிரி வந்து பீன்ஸ் வகைகள், இந்த ராஜ்மான்னு சொல்லக்கூடிய தட்டைப்பயிர், பாசிப்பயிறு, இது க்ரீன் கிராம். க்ரீன் கிராம்னா பச்சை பயிறு. இந்த பச்சை பயிர்லேயும் வந்து அவ்வளவு இரும்பு சத்து இருக்குது, folic ஆசிட் இருக்குது. இதுலேயும் இதுவும் பேரிச்சம்பழத்தை விட அதிக அளவில் நம்மளுக்கு இரும்பு சத்து இருக்குது. அதனால வந்து நம்ம இந்த பயிர் வகைகளை வந்து அவிச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம எடுத்துக்கிறலாம். இல்லை இதுலேயே குழம்பு கூட்டு பொரியல்னு வச்சு நம்ம சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிட்டுக்கிறலாம். அடுத்து நம்ம வாரத்தில் ஒரு 3 நாளாவது வந்து நீங்கள் சூப்பு வந்து எடுத்துக்கிறணும். அதாவது முருங்கை இலை சூப்பு, இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் கேரட்டு, பீன்ஸு, இந்த மாதிரியான பட்டாணி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பு ரெடி பண்ணி நீங்கள் குடிக்கலாம். இல்லை மற்ற கீரைகளை வச்சு ஒரு சூப்பு ரெடி பண்ணி குடிக்கலாம். இந்த சூப்பு ரெடி பண்ணும்பொழுது நீங்கள் வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது, லைட்டாக வேக வைக்கணும். ஏன்னா அப்போ தான் அதில் உள்ள folic ஆசிட் சத்து வந்து அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். குறையாமல் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த folic ஆசிட் சத்து கிடைக்கணும்னா நீங்கள் அதிகமாக வேக வைக்கக்கூடாது. அடுத்து இரும்பு சத்து அதிகமாக உள்ள உணவை தான் பார்க்க போகிறோம். அதாவது கருப்பு உளுந்து. நம்ம அந்த காலத்தில் பெண்கள் ஏஜ் அட்டன் பண்ண உடனே நம்மளுக்கு கருப்பு உளுந்தில் களி செஞ்சு கொடுப்பாங்க. எதுக்காகனா நம்மளுடைய பாடி வந்து ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு, நம்மளுடைய எலும்புகள் வந்து வலிமை பெறுறதுக்கு. ஏன்னா முக்கியமாக பெண்களுக்கு வந்து இந்த இடுப்பு எலும்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு தான் இந்த கருப்பு உளுந்து வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் யாருமே வந்து அதை நம்ம சாப்பிட்றதில்ல. இது வந்து நம்ம குழந்தை பெறும் பொழுது, அதாவது நம்ம ப்ரெக்னன்சி அந்த டைமில் வந்து நம்மளுக்கு பெயின் ஏற்படுத்தும். ஸோ வந்து அந்த டைமில் வந்து நம்ம களி வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் வெள்ளைக்கட்டி போட்டு இல்லைன்னா நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் களி கிண்டி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு நல்லது.
அடுத்து துவரம் பருப்புங்க. துவரம் பருப்பில் வந்து அதிக அளவில் இரும்பு சத்து இருக்குது. சரி வந்து நம்ம வந்து நார்மலாக வெள்ளி செவ்வாய் பருப்பு குழம்பு வைப்போம். அதோடு சேர்த்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு 3 நாள் 4 நாள் வந்து பருப்பை வந்து கூட்டு வடிவில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கீரையோடு நம்ம கூட்டு, இல்லை வேறு ஏதாவது காயோட கூட்டு இப்படி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக சில காய்கறிகளில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அது என்னென்னா முள்ளங்கி. முள்ளங்கியில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. பீக்கங்காயில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. நம்ம நிறையா பேர் வந்து முள்ளங்கியெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டோம். ஆனால் பீக்கங்காய் வந்து சாப்பிடுவோம். ஏன்னா முள்ளங்கியில் வந்து நிறையா சத்து இருக்குது. அதனால் வந்து முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வந்து எடுத்துக்கிற வேணும். அதே மாதிரி பரங்கிக்காயிலையும் வந்து நம்மளுக்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. முருங்கைக்காய், முருங்கைக்கீரை மஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கிறணும். அதே மாதிரி பூசணிக்காய் வந்து நம்மளுடைய கர்ப்பப்பையை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். நிறையா பேர் வந்து பூசணிக்காய் வந்து சாப்பிட மாட்டேங்கிறீங்க, ரொம்ப அவாய்ட் பண்ணுறீங்க. அது மாதிரி அந்த பூசணி சீட்ஸ்லேயும் அதிக அளவில் வந்து சத்துக்கள் வந்து அவ்வளவு கொட்டி கிடக்கு. ஸோ வந்து நம்ம பூசணிக்காய், பூசணி சீட்ஸை வந்து எடுத்துக்கிறணும். பூசணி சீட்ஸ் எப்படி எடுத்துக்கணும்னா லைட்டாக வந்து எண்ணெய் நெய்யில் வந்து வதக்கி, அதாவது வறுத்துட்டு நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக நாட்டுக்கோழி முட்டைங்க. இது கிராமங்களில் வந்து நிறைய வீட்டில் வந்து கோழிகள் வளர்ப்பாங்க. அங்கே வந்து நிறைய நாட்டுக்கோழி முட்டை வந்து அவைலபிளாக இருக்கும். சிட்டியில் இருக்கிறவங்க கிராமத்தில் உள்ளவங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நாட்டுக்கோழி முட்டை வாங்கிக்கலாம். இல்லைன்னா சிட்டிலேயே சில கடைகளில் வந்து நாட்டுக்கோழி முட்டை விற்கிறாங்க. ஸோ வந்து கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் நாட்டுக்கோழி முட்டை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். ஆனால் அந்த கடையில் உள்ள முட்டையை வந்து வாங்காதீங்க, ஏன்னா அது வந்து அவ்வளவு நல்லது இல்லை. அடுத்து வந்து ஒரு இனிப்பான ஒரு சாக்லேட். அதாவது எல்லாருக்குமே இனிப்புனா ரொம்ப பிடிக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடியது வந்து சாக்லேட்டு. அதில் டார்க் சாக்லேட். இந்த டார்க் சாக்லேட்டில் வந்து இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம அதை வந்து அப்போ அப்போ கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு, நிறையா சாக்லேட் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சாப்பிடக்கூடாது, ஒரு சின்ன துண்டு, ஒரு பீஸ் அதை நம்ம சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி ட்ரைடு கிரேப்ஸு, பேர்ச்சம்பழம், இதில் எல்லாத்துலேயுமே வந்து இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். இதை நைட்டு தண்ணியில் ஊற வச்சு ட்ரைடு கிரேப்ஸ், அதாவது காஞ்ச திராட்சையை நைட்டு தண்ணியில் ஊற வச்சு காலையில் சாப்பிட்றது ரொம்ப சிறந்தது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தாய் சேய் ரெண்டு பேரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தண்ணி ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு நீங்கள் 3 லிட்டர் தண்ணி வந்து எடுத்துக்கிற வேணும். அந்த தண்ணி கூட நீங்கள் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுகளுடைய சத்துக்கள், இரும்பு சத்துக்களை உறிஞ்சுறதுக்கு அந்த எலுமிச்சை சாறு வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் எலுமிச்சம்பழம் ஜூஸு வந்து நீங்கள் அவ்வப்போது நீங்கள் வந்து எடுத்துக்கிறணும். டெய்லி எடுத்துக்கிற வேண்டாம், எப்பயாவது வாரத்துக்கு ஒரு நாளோ 2 நாளோ நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, நம்ம இரும்பு சத்து வந்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு வேகமாக செரிமானம் ஆகணும் அப்படின்னா நம்ம விட்டமின் சி கூட சேர்த்து சாப்பிடணும். உதாரணமாக நம்ம முட்டை சாப்பிட்றோம் அப்படின்னா முட்டை வந்து வேகமாக செரிமானம் ஆகணும்னா நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உளுந்து ரிலேட்டடாக உளுந்து சாதம், உளுந்தங்கஞ்சி இந்த மாதிரிலாம் சாப்பிடும் பொழுது நம்ம எலுமிச்சம் ஜூஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்படிலாம் எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு வேகமாகவே ஜீரணமாகும். கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டிய முக்கியமான உணவுகள் என்னென்னா, அதிகமாக காஃபி, டீ குடிக்கிறத கண்டிப்பாக தவிர்த்திடணும். அதே மாதிரி பேக்கிங் சோடா கலந்த உணவு, பழைய உணவுகளை சூடுபடுத்தி சாப்பிட்றது, அப்புறம் உப்பு காரம் வந்து அதிகமாக சில பேர்லாம் வந்து நிறைய காரம் பிடிக்கும்னு சொல்லிட்டு நிறைய காரம் சேர்ப்பாங்க, உப்பு சேர்ப்பாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டக்குன்னு ப்ரெஷர் ஏறும். இதனால் வந்து நீங்கள் உப்பெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக கம்மியான அளவு தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஹோட்டல் ஃபுட்டெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். நிறையா வந்து இந்த பிளாஸ்டிக் கவரில் அடைச்சிருக்க அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. லேஸு, குர்குரே இந்த மாதிரிலாம். அந்த மாதிரியான உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதாவது ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரியான ஆயிலில் பொரிச்சு எடுத்தது, அந்த மாதிரியான உணவுகள் அனைத்தையுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு folic ஆசிட் மற்றும் இரும்புச்சத்து அளவு எடுத்துக்கணுங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது தினமும் அவங்க 400 முதல் 500 mg வந்து folic ஆசிட் வந்து அவங்களுக்கு வந்து தேவை. ஸோ வந்து அவங்க அந்த அளவு எடுத்துக்கிறணும். அதே மாதிரி இரும்புச்சத்து வந்து 27 மில்லிகிராம் இரும்புச்சத்து ஒரு நாளைக்கு அவங்களுக்கு தேவை. ஸோ வந்து டெய்லியும் தினமும் அவங்களுக்கு ஒரு நாள் நான் வந்து எனக்கு folic ஆசிட் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. தினமும் உங்களுக்கு folic ஆசிட் தேவைப்படும். அதே மாதிரி தினமும் உங்களுக்கு இரும்பு சத்து தேவைப்படும். அப்போ டெய்லியுமே நீங்கள் வந்து இந்த உணவுகளில் நான் சொன்ன இந்த உணவுகளில் எதையாவது ஒன்றை வந்து டெய்லி நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இது ரொம்பவும் உங்களுக்கு தேவையான ஒன்று. ஸோ இயற்கை உணவுகளிலே போதுமான அளவு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு இயற்கை உணவில் உங்களுக்கு போதாது பத்தாது அப்படின்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கேட்டு இதுக்கு தேவையான சப்ளிமெண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.